அது போட்டுச்சு சார் பாஸ்வேர்டு. நான் டீச்சர் தானே, மயங்கி இங்கே விழுந்து தொலைஞ்சதுன்னா அப்புறம் மறுபடியும் போடணும்ல. எட்டி பார்க்குறேன். இந்த சூன்யம் வைக்கிறவங்க இந்த ஒரு மஞ்சள் தடவி ஒரு செப்பு தகடு கொடுப்பாங்க சார். அதுக்குள்ளே வந்து ஸ்டார் இருக்கும், நிறைய எழுத்துக்கள் இருக்கும், நிறைய உள்ள வந்து சொற்கள் எல்லாம் நிறைய போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி போடுது சார் அது பாஸ்வேர்டை. உடஞ்ச கையில ஸ்டார் போட்டுச்சு, ஜெட் போட்டுது, அப்புறம் டபிள்யூ போட்டு, அப்புறம் டி போட்டு, ஏதோ ஒரு இடத்துல ஒன்று இப்படி தொட்டுச்சு, அது திறந்துருச்சு. திறந்த உடனே அப்பா பேரை என்னன்னு சொல்லிட்டு போட்டிருக்குன்னு தெரியல. நான் அப்பான்னு போட்டேன், வரல. அவ அவளை பார்க்குறேன், அவ இருக்கா மயங்கலை. என்னன்னு போட்டிருக்க அப்பா பே டே அப்படின்னா மயங்கிட்டா. நான் டேன்னு போடுறதுக்குள்ள இது ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ எங்கிருந்து போய் நான் இதை பிடிக்கிறது? பாஸ்வேர்ட்னா பாஸ்வேர்ட், சரியான பாஸ்வேர்ட். கான்டாக்ட்க்கு ஒரு பாஸ்வேர்ட், வாட்ஸ்அப்க்கு ஒரு பாஸ்வேர்ட், இன்ஸ்டாகிராம்க்கு ஒரு பாஸ்வேர்ட், ஃபேஸ்புக்கு ஒரு பாஸ்வேர்ட், ட்விட்டருக்கு ஒரு பாஸ்வேர்ட், இமெயிலுக்கு ஒரு பா பிஹெச்டி படித்த நானே இவ்வளோலாம் ஞாபகம் வச்சிருந்தேன்னா ரெண்டு வருஷத்துல முடிச்சிருப்பேன் நான் என் பிஹெச்டியை. எவ்வளோ ஞாபகம் வச்சுக்கிறீங்க பாஸ்வேர்ட்ஸை? என்னென்ன பாஸ்வேர்டு இருக்கு உங்களுக்கு? நான் என்ன தெரியுமா சொல்றேன், ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போறேன். உடம்ப நல்லா தூய்மையா வச்சிருக்கீங்கல்ல பிள்ளைகளை, இந்த வயசுலயே சொல்றேன், இதையும் அவ்வளோ தூய்மையா வச்சுக்கோ. இதுக்குள்ள எந்த குற்றங்களையும் எந்த கெட்ட விஷயங்களையும் உள்ள சேமிக்காத. இதை சுத்தமா வச்சுக்கோ, லேசா வச்சுக்கோ, வெயிட்லெஸ்ஸா வச்சுக்கோ. யார்கிட்ட போனாலும் பிரச்சனை இல்லை. திடீர்னு செத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா திறந்து பார்ப்பாங்க. பதில் சொல்றதுக்கு நாம இருக்க மாட்டோம் இல்ல? சில விஷயங்களில் சுதந்திரமாகத்தான் இருந்து பார்ப்போமே. இந்த வயதிலேயே சுதந்திரமாக இருந்தால் எல்லா விஷயங்களையும் லேட்ரல் திங்கிங்குடன் பார் என்றேன் நான். பல நேரங்கள்ல லேட்ரல் திங்கிங் நமக்கு கை வர்றதே இல்லை. யாராவது ஏதாவது சொன்னா ஆமாவா, அப்படியா, அப்படிலாம் இல்லையே. ஒரு பையன் நேத்து கனவுல கேட்கறான் சார். கனவுனா என் கனவுல இல்ல, தமிழ் கனவுல கேட்கறான். பிளஸ் டூ படிச்ச ஒரு பையனுக்கு மேல என்ன படிக்கணும்னு தெரில. யார் அவன்? என் ஃப்ரெண்டு தான். சரி, தினசரி படிக்க சொல்லுங்க, வகுப்புக்கு சரியா போக சொல்லுங்க, கரிக்குலம் நான் கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்ல கலந்துக்க சொல்லுங்க, நோட்டீஸ் போர்டை பார்க்க சொல்லுங்க, ஸ்கூல்ல அன்றாடங்களில் பழக சொல்லுங்க.
சொல்லிட்டு அவனை பார்க்குறேன், என்கிட்ட ஏன் மேம் சொல்றீங்க? கேட்டது அவன். என்கிட்ட ஏன் மேடம் சொல்றீங்க? நான் இப்போ ஃபைனல் இயர் படிச்சுட்டு வந்துட்டேன், அவனுக்கு தெரிலங்கிறத உங்ககிட்ட சொல்றேன். என்ன பதில் இது? உனக்கு ஒரு விஷயம் தெரியுது இல்ல, நீ ஃபைனல் இயர் வரைக்கும் வந்திருக்கிறல, உனக்கு காலேஜ்னா என்னன்னு தெரியல, உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு பிளஸ் டூ முடிச்ச உடனே காலேஜ்னா என்னன்னு தெரியலனா எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பானா? ஏன் நீ சொல்லி கொடுக்க கூடாதா? உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் உதவ மாட்டீர்களா? உங்கள் தெருவில் இருக்கின்றவர்களுக்கு உதவ மாட்டீர்களா? இந்த சொசைட்டிக்கு நீங்கள் உதவ மாட்டீர்களா? அப்படி உதவக்கூடியவர்கள் தான் இந்த சமூகத்தில் அசட்டாக மாறுகிறார்களே தவிர பல பேர் சுயநலமாக வாழ்ந்து செத்து போகிறார்கள். அசட்டா மாறுறதுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், சத்தியமா என் அம்மாவின் சாட்சியோட சொல்கிறேன். பிஹெச்டி முடிச்சுட்டு என்னுடைய டிகிரி சர்டிபிகேட்டை கொண்டு போய் எங்க அப்பாட்ட காட்டும் போது, எங்க அப்பா படி எழுத படிக்க தெரியாதவர், ஆனா இங்கிலீஷ்ல அழகா கையெழுத்து போடுவார், அரபி எழுதுவார். அவர் பார்த்துட்டு சொன்னாரு, இது உன் பிஹெச்டி ஆதாமா அப்படின்னாரு. ஆமா. நீ டாக்டர் ஆயிட்டியா? ஆமாப்பா. இந்த டாக்டர் ஆனது உனக்காக மட்டும் இல்லை சுல்தானா, உன்ன மாதிரி படிக்காத எத்தனையோ லட்ச பேர்களுக்கு சார்பா தான் உனக்கு இந்த டிகிரியை இந்த சமூகம் கொடுத்திருக்கு. இத உனக்காக மட்டும் பயன்படுத்தாமல் இந்த சமூகத்திற்காகவும் பயன்படுத்து என்று படிப்பறிவு இல்லாத ஒரு தொழிலாளியான என் அப்பா சொன்னார். இது சத்தியம். எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் கடத்தணும்ல, ஷார்ப்பா இருக்கணும்ல. எப்படி ஷார்ப்பா இருக்கிறது? உங்களுக்காகவே சொல்லுகிறேன். சமீபத்தில் நான் ஒரு இந்த மாதிரி ப்ரோக்ராம் போகணும்னா ஏதாவது படிச்சுட்டு போகணும், எழுதிட்டு போகணும்ல. ஏதோ ஒன்று படிக்கிறேன், ஏதோ ஒன்று பார்க்குறேன், ஏதாவது கிடைக்குமா, இதில் ஏதேனும் கிடைக்குமா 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 என்று பார்க்கிறேன். சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரியல நீ எந்த ரேஞ்சில் அதை புரிஞ்சுக்கிறேன்னு தெரியல. என்னுடைய வாழ்க்கையின் சேலஞ்ச் இல்லை உன் வாழ்க்கையின் சேலஞ்ச். நான் வளர்ந்த சூழ்நிலை, என் உடல்நிலை, என்னுடைய விஷயங்கள் வேற. உன் சூழ்நிலை, உன் குடும்பம், உன் உடல்நிலை, உன் உன் தட்பவெட்ப நிலை வேறு. ஃபார்முலாவை மட்டும் பிடிச்சிக்கோ, காரியங்களை பற்றி கவலைப்படாத. சில பேர்கிட்ட சில குழந்தைகள் கேட்பாங்க, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? என்ன கேள்வி இது? ரொம்ப ராங் கொஸ்டின். அம்மா பிடிக்கும்னா அப்பா சந்தோஷமாயிடுவாரா? வச்சு செய்ய மாட்டாரு முக்கியமான நேரத்தில். அப்படி கேள்வி கேட்கலாமா? உனக்கு இந்த எந்த டீச்சரை உனக்கு ரொம்ப பிடிக்கும்? ஆ அஞ்சு பேர்கிட்டயும் தான் இன்டர்னல் இருக்குது.
என்னன்னு சொல்லிட்டு நான் எங்கன்னு சிக்கிக்க? என்ன கேள்வி இது? கேள்விகளால் சில பேர் முன்னால் இருக்கின்றவர்களை பதற வைக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன் குழந்தைகளே, எந்த கேள்வி உங்களுக்கு முன்னாலும் பதறாமல் பதில் சொல்லுங்கள். பதறவே வேண்டாம். பர்சனல பர்சனல் விஷயங்களை ரிவீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எந்த கேள்விக்கும் பதில் சொல்லலாம், பர்சனல் விஷயங்களை ரிவீல் பண்ணாம. அந்த லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜை கையில எடுங்க. அது வெறும் மொழியால் எழுத்துக்களால் ஆனது அல்ல. இந்த கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்றேன் நான், முக்கியமா இந்த பெண் குழந்தைகள். கோச்சிக்க மாட்டீங்களே? நான் சொல்லாம வேற யார் சொல்றது? பெண்களாக இருக்கக்கூடிய நமக்கு வீட்டில் கொஞ்சம் சலுகைகள் உண்டு, சரியா? அம்மா திட்டினாலும் அப்பா ஆதரிப்பார், அப்பா திட்டினா அம்மா ஆதரிப்பாங்க, அண்ணன் திட்டினா அக்கா ஆதரிப்பா, அக்கா திட்டினா அண்ணன் ஆதரிப்பான். நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சாக்லேட் இருக்கு எப்பவுமே வீட்டில். இந்த எக்ஸ்ட்ரா சாக்லேட் கனவோட தெருவில் கால் வச்சிடாத. அங்கே யாரும் எக்ஸ்ட்ரா சாக்லேட் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா சாக்லேட் நமக்கு வேணாம். புரிஞ்சிருச்சா? Number one. Number two, மிக முக்கியமான விஷயம், எவ்வளோ வேணாலும் பேசிக்க, பொது வாழ்க்கைக்குன்னு வரும்பொழுது, பொது இடங்களில் நிற்கின்ற பொழுது, பொதுவான இடங்களில், நான் சொல்லுகிறேன் சிறப்பான இடங்களில் அல்ல, பொதுவான இடங்களில் பேசாத. சைலண்டார், அப்சர்வ் பண்ணு. எங்க பேசணுமோ அங்க பேசு, எங்க பேசக்கூடாது அங்க பேசாத. இன்னைக்கு இருக்கிற கேர்ள் சில்ட்ரனுடைய ஆட்டிடியூடெல்லாம் நான் ரோட்ல பார்க்குறேன். They are fumbling. ஒரு தடுமாற்றம் இருக்கு அவங்க கிட்ட. அவங்களுடைய பாடி லாங்குவேஜ்ல ஒரு தடுமாற்றம் இருக்கு. பாடியை நிறுத்து, பாடியை நிறுத்து. பேசும்போது ஐ கான்டாக்டை கரெக்டாக வை. வாய்ஸ்ல தேவையில்லாத மென்மையை கொண்டு வராத. Don't be judgmental. Learn. நில்லு, சீரியஸாக. இந்த ட்ரைட் இருக்கு இல்லையா, இந்த ஆளுமை கூறு இருக்கு இல்லையா, உன்னை மிகப்பெரிய அளவிலே சும்மா இந்த ஆட்டிடியூடை கொண்டு போய் சேர்த்துரும். பல நேரங்களில் நாம் செய்யக்கூடிய தவறுகள், பெண்களாக நாம் செய்யக்கூடிய தவறுகள், எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியாக இருப்பதாக காட்டிக்கொள்வது. நோ, செல்ஃபி எடுக்கவே எடுக்காத, எடுக்கவே எடுக்காத. எடுத்தா இதுல இருந்து நீ வந்து அழிச்சிடலாமே தவிர சர்வர்ல உங்ககிட்ட இருந்து நாங்க எடுத்துருவோம், உனக்கு தெரியாததல்ல. போன வாட்டி ஒரு கூகுள் எடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன் நான் ஆஸ்திரேலியாலேருந்து.
உங்களுக்கு நீங்கள் சட்டம் அறிந்தவர்கள். ஆனா இன்னைக்கு கூட சைபர் கிரைம்க்கு ஒரு உறுதியான சட்டம் வரல, இனிமேல் தான் உருவாக்கப்பட வேண்டும். இந்த உலகத்தில் நாம் ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்கோம். தடையில்லாமல் ஓட வேண்டும் என்றால், நான் வாங்கிட்டு வந்த அந்த கூகுள் வச்சிருக்கேன். மாவட்ட ஆட்சியர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நான் இதை சொன்னேன்னா. எல்லாரும் அந்த நீங்க சிரின்னு ஒன்று வச்சிருப்பீங்கல்ல, இல்லை கூகுள்னு ஒன்று வச்சிருப்போம்ல, அது எல்லாத்துக்குமே வாய்ஸ் வந்து சர்வீஸ் வாய்ஸ் என்னன்னு வச்சிருப்பாங்க தெரியுமா? பாய்ஸ் எல்லாம்.